தம்முடைய கிருபையால் நம்மை வழி நடத்துகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக. துதிக்க சங்கீதம் 129 4ஆம் வசனம். கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிறுகளை அவர் அறுத்தார். இந்த உலகத்துல நாம பின்பற்றக்கூடிய எத்தனையோ கொள்கைகளும் வழிகளும் இருந்தாலும் நமக்கு நன்மையும் செம்மையுமான பாதை கர்த்தர் நமக்கென்று வகுத்து கொடுத்திருக்கிற வழிதான். அந்த வழிகள்ல தான் நீதிமான்கள் நடக்கிறாங்க. அதுதான் நல்லவர்கள் நடக்கக்கூடிய வழியுமாய் இருக்குது. ஆகவே நாமும் அந்த வழியிலே நடக்கும்படிக்கு இந்த நாளில் கர்த்தருடைய கரத்திலே நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தரே அவருடைய வழிகள்ல, அதாவது நீதியின் வழிகள்ல நம்மை நடத்தி செம்மையான பாதையில நம்மை கொண்டு போய் விடணும்னு சொல்லி இந்த நாள்ல காத்திருந்து ஜெபிக்கலாம். நம்முடைய குடும்பத்திலேயோ நமக்கு அறிமுகமானவங்களையோ யாராவது கோணலான வழிகள்ல, அதாவது கர்த்தரை விட்டு தூரமான வழிகள்ல நடக்கிறாங்களா இருந்தா அவங்களுக்காகவும் நாம் இந்த நாள்ல பாரப்பட்டு ஜெபிக்கலாம். அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரையே பின்பற்ற கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்றும் தம்முடைய அன்பின் கயிறுகளினால அவர்களை இழுத்து கொள்ள வேண்டும் என்றும் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ள நல்ல தேவனாய் இருக்கிறார். அவர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு உறுதுணையாய் இருக்கிற நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டியதில்லை. நாம் நீதியின் வழிகளில் நடக்கும்போது நிச்சயமாகவே நமக்கான நன்மைகளை கொடுக்கிறதுக்கு அவர் நல்லவரும் உயர்ந்தவரும் உன்னதமான தேவனுமாய் இருக்கின்றபடியால் நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.